Gold coin எங்க வாங்கினா லாபமா வாங்க முடியும், 100 மில்லி கிராம் கோல்டு காயினுக்கு எவ்வளவு அமௌண்ட் வரும் அப்படிங்கறத அந்த வீடியோல பார்க்க போறோம். நிறைய விஷயங்கள் இந்த வீடியோல ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோவை ஃபுல்லா பாருங்க. Hi friends, welcome to Gold and Money Savings video. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னா gold coin வாங்குறத பத்தி டீட்டெயிலாக பார்க்க போறோம். ஸோ எங்க வாங்கலாம், எங்க வாங்கினா லாபமா வாங்கலாம் அப்படிங்கிறதையும் பார்க்க போறோம். அப்புறம் நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து 100 மில்லி கிராம் gold coin வாங்கியிருக்காங்க. ஸோ அவங்க வந்துட்டு ஒரு அமௌண்ட் போட்டிருந்தாங்க. அந்த அமௌண்ட்டுக்கு நான் கால்குலேஷன்ஸ் பண்ணும்போது 100 மில்லிகிராமுக்கு சரியான ரேட்டு கொடுத்து தான் நான் வாங்கியிருக்கேனான்னு கேட்டாங்க. நான் கால்குலேஷன்ஸ் பண்ணதுல ரொம்பவே அந்த 100 மில்லிகிராமுக்கு அதிகமாக தான் கொடுத்துருக்காங்க. ஸோ அது வந்து 20 ரூபாயா இருக்கட்டும் 10 ரூபாயா இருக்கட்டும் அதிகமாக தான் கொடுத்துருக்காங்க. ஸோ அதோடதும் பார்க்க போறோம். 1 கிராம் gold coin எடுக்கிறது என்னன்றதான் பார்க்க போறோம். ஸோ ஏன்னா கோல்டு ரேட் இப்போ குறைஞ்சிருக்கு அப்படிங்கிற பட்சத்துல நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா அந்த 100 மில்லி கிராம், 500 மில்லி கிராம், 1 கிராம் அந்த மாதிரி எடுத்து வைக்கணும்னு ஆசைப்படுறாங்க. ஸோ அப்படி எடுக்கும் போது எப்படி போய் லாபமா எடுக்கணும் அப்படிங்கறத தெரிஞ்சுக்கணும். அது போக gold coin எடுக்கும் போது அந்த HID number இருக்கணுமான்னு கேக்குறீங்க. கண்டிப்பா இருக்கணும். இப்ப எல்லாத்துலயுமே வந்துருச்சு. அந்த HID inform பண்ணும்போது வந்து பாத்தீங்கன்னா காயின்ஸ்ல எல்லாம் தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. பட் இப்ப காயின் வாங்கினாலும், அதாவது 1 கிராமுக்கு உள்ள இருக்கிற காயின் வாங்கினாலும் HID number இருக்கு. நீங்க அதை பார்த்துட்டு வாங்கிக்கோங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், நம்ம சப்ஸ்கிரைபர் வந்துட்டு கமெண்ட் பண்ணியிருந்தது, அவங்க வந்து ஒரு கடையில போயிட்டு கோல்டு வந்து ரேட் வந்து எஸ்டிமேட் வாங்கியிருக்காங்க. ஸோ எஸ்டிமேட் வாங்கினதுல ஒரு கிராமுக்கு வந்துட்டு 6400 சில்லறை போட்டு எஸ்டிமேட் கொடுத்துருக்காங்க. இன்னொரு கடையில போய் அதே எஸ்டிமேட் வாங்கும்போது ஒரு கிராமுக்கு 7600 ரூபாய் போட்டிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு ரேட்டே வரல இன்னும், ஆனா அவ்வளோ ரேட்டு போட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ ஏன் இவ்வளவு தூரம் சீட்டிங் பண்றாங்கன்னு எனக்கே தெரியல. அவங்க சொல்லும் போது எனக்கு ரொம்பவே ஆச்சரியமா இருந்துச்சு. நான் அந்த கமெண்ட்டை வந்து இதுல பின் பண்ண முடியுமான்னு பாக்குறேன். ஸோ ஏன் சொல்றேன்னா, இவ்வளவு தூரம் தெளிவு இல்லை அப்படின்னா அதையும் பில் போட்டு நிறைய பேர் வாங்கிட்டு போறாங்க அப்படிங்கறத கூட அவங்க மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. இந்த மாதிரி நம்ம ஏமாந்துட்டு இருக்கிறதுக்கு காரணம் வந்துட்டு நமக்கு தெரியல, நமக்கு வந்து அந்த கால்குலேஷன்ஸ் தெரியல. ஒரு கிராமுக்கு எப்படி போடுறாங்க, செய்கூலி எப்படி போடுறாங்க, சேதாரம் எப்படி போடுறாங்க அப்படிங்கிற விஷயம் நமக்கு தெரியாதனாலதான் அவங்க பாட்டுக்கு இஷ்டத்துக்கு ஒரு கிராம் ரேட்டை போட்டு கொடுக்குறாங்க, உடனே வாங்கிட்டும் போறாங்க. அவங்க வந்து கேட்டிருக்காங்க, ஒரு கிராம் எப்படி நீங்க 7000 சில்லறை போட்டீங்க, ஒரு கிராம் 6400 சில்லறை தானே எப்படி போட்டீங்கன்னதுக்கு அவங்க வந்து அதுக்கு பதிலே சொல்லாம சமாளிச்சிருக்காங்க. சோ இதை ஏன் நான் இவ்வளவு தூரம் சொல்றேன்னா, இது ஒரு இன்ஃபர்மேஷனா எடுத்துக்கோங்க. தயவு செய்து தங்கம் வாங்கும் போது டீட்டெயில்ஸ் ஃபுல்லா தெரிஞ்சுக்கோங்க, பேரம் பேசுங்க. ஒரு கிராம் ரேட் வந்துட்டு அங்க வந்துட்டு போர்டுல போட்டுட்டு இருப்பாங்க. சோ அந்த மாதிரி போடலைனாலும் பரவாயில்ல, நீங்க கேட்டுக்கோங்க, ஒரு கிராம் என்ன ரேட் போட்டிருக்கீங்க அப்படிங்கறத கேட்டுக்கோங்க, பில் வாங்கிக்கோங்க. சோ இதெல்லாம் இருக்கணும். நீங்க அமௌண்ட் எவ்வளவு குடுக்குறீங்க, அந்த பில்ல இருக்க அமௌண்ட் தான் குடுக்குறோமா அப்படிங்கறத தெரிஞ்சுக்கோங்க. மேபி நீங்க பில்லெல்லாம் கரெக்டா போட்டு வாங்கிட்டு பில்லுல இருக்க அமௌண்ட்டே நீங்க குடுக்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப நம்ம வெளியில வந்து இந்த பில்லை வந்துட்டு பாருப்பா சரிப்பா இருப்பா அப்படின்னு வீட்டுல சொன்னா கூட அன்னைக்கோட கோல்டு ரேட்டு தான் போட்டிருக்காங்களா என்னன்னு சொல்லிட்டு நம்ம செக் பண்ண முடியும். ஏன்னா டேட் இருக்கணும், அன்னைக்கோட கோல்டு ரேட் இருக்கணும், நம்ம கொடுத்த அமௌண்ட் சரியா இருக்கணும். அப்ப கரெக்டான ப்ரூஃப் நம்ம கிட்ட இருக்குன்னு அர்த்தம். மேபி வந்துட்டு அன்னைக்கோட டேட் போட்டு நம்ம கொடுத்த அமௌண்ட்டு கரெக்டா இருந்து கோல்டு ரேட் வந்துட்டு வேற இருந்துச்சு அப்படின்னா நம்ம வந்துட்டு போய் அதை வச்சு நம்ம கேஸ் கூட கொடுக்கலாம். ஸோ அந்த அளவு பண்ண முடியும். ஸோ நான் இதை வந்து ஏற்கனவே ஒரு வீடியோல சொல்லியிருக்கேன். எங்க அக்கா போயிட்டு வந்து பாத்தீங்கன்னா விசேஷத்துக்கு வந்துட்டு ஒரு gold coin கொடுத்தாங்க, சொந்தக்காரங்க கொடுத்தாங்க. அதை வந்து மாத்த போகும்போது பாத்தீங்கன்னா அது கோல்டு காயினே கிடையாது, அது உள்ள இருந்தது வந்து வெள்ளி. ஸோ கோல்டு முலாம் பூசி அதை வந்து அவங்க சொந்தக்காரவங்க கூப்பிட்டு நாங்க சொன்னோம், அந்த மாதிரி இது வந்து கோல்டே கிடையாது அப்படின்னு அவங்க பில் வச்சிருந்தனால அந்த பில்லை வச்சு கேஸ் கொடுக்குற அளவுக்கு போயிட்டு திரும்ப அவங்க வந்து கோல்டுல கொடுத்து சமாதானப்படுத்தி பேசி முடிச்சாங்க. ஸோ இவ்வளவு தூரம் நடந்திருக்கு. அதனாலதான் சொல்றேன், எல்லாத்துக்குமே ப்ரூஃப் ஒண்ணு இருந்துச்சு அப்படின்னா நம்ம ஏமாறாம இருக்கலாம். இன்னொரு முக்கியமான விஷயம், ஜிஎஸ்டி இல்லாம நிறைய கடைகள்ல வந்துட்டு பாத்தீங்கன்னா அந்த வரி கட்ட வேண்டாம் அப்படிங்கிறதுக்காக வந்துட்டு பாத்தீங்கன்னா பில் கொடுக்க மாட்டாங்க. கோல்டு மட்டும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், பில் கொடுக்க மாட்டாங்க. அந்த கோல்டுக்கு ஒரு கிராம் ரேட் என்ன போடுறாங்கன்னே நிறைய பேருக்கு தெரியாது கிடையாது. ஏன்னா ஜிஎஸ்டி கிடையாது இல்ல, வேஸ்டேஜும் கம்மி அப்படிங்கறதுனால எதையோ கொடுத்து வாங்கிட்டு வரணும் அப்படிங்கிற பட்சத்துல இல்லீகலா வாங்குறது, அதுக்கு பேர் வந்து இல்லீகலா வாங்குறது. அந்த மாதிரி பண்ணி வாங்கிட்டு வந்துடுறாங்க. ஸோ கடைசியில பார்த்தா அதுல ஏமாந்துட்டாங்க அப்படின்னா அது ஒண்ணுமே நம்மளால பண்ண முடியாது. ஏமாந்தது ஏமாந்ததுதான், அதுக்கானது எதுவுமே நம்ம கிட்ட ப்ரூஃபே கிடையாது. நம்ம தான் வரியே கட்டாம ஒரு விஷயத்த வந்துட்டு திருட்டுத்தனமா பண்ணிருக்கோமே அப்படிங்கிற பட்சத்துல அது கேஸ் கொடுத்தாலும் செல்லாது, அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. பில்லு இருக்கான்னு கேட்பாங்க. ஸோ எல்லா விஷயம் அதுக்காக வந்துட்டு நம்ம வாங்குறதுக்கு எல்லாத்துக்குமே பில்லு வந்து வச்சிருக்கணுமா அப்படின்னு கேட்காதீங்க. HID number அதுக்குதான். அந்த HID number இருந்துச்சு அப்படின்னாலே அதை போட்டாலே ஆட்டோமேட்டிக்கா நம்ம எங்க வாங்கியிருக்கோம், என்ன ஜுவல்லரி வாங்கியிருக்கோம், எத்தனை கேரக்டர் வாங்கியிருக்கோம், என்ன டிசைன்ல வாங்கியிருக்கோம் அப்படிங்கிற டீடைல்ஸ் முதற்கண்டு வந்துடும். ஸோ அதனாலதான் HID number இருக்கிறத செக் பண்ணிட்டு வாங்குங்க வாங்குங்கன்னு நான் தெளிவா சொல்றது. ஸோ கோல்டு காயினா இருந்தாலும் சரி, ஜுவல்லரியா இருந்தாலும் கண்டிப்பா அந்த HID number இருக்கணும். அந்த HID number இருந்துச்சு அப்படின்னா 6 டிஜிட் நம்பர், 5 டிஜிட் வந்துட்டு லெட்டர்ஸ்ல ஒண்ணு வந்துட்டு நம்பர்லயே இருக்கும். அந்த நம்பர்ஸ் வந்துட்டு அதுக்குன்னு ஒரு ஆப் இருக்கு. அந்த ஆப்ல போட்டு பாத்தீங்கன்னா உங்களுக்கே அதோட டீடைல்ஸ் வந்துடும். நீங்க வந்து ரிங் எடுத்திருக்கீங்களா, நீங்க வந்து நெக்லஸ் எடுத்திருக்கீங்களா, நீங்க எந்த கடையில எடுத்திருக்கீங்க, அது 916 இல்ல 22 24 கேரக்டரா அப்படிங்கிற டீடைல் முதற்கொண்டு வந்துடும். அதே மாதிரி 24 கேரக்டருக்கு HID number தேவை கிடையாது. ஏன்னா இந்த மாதிரி சர்டிபிகேட்டோட தான் அது கொடுப்பாங்க. மேபி அந்த மாதிரி கொடுக்கலனாலும் நீங்க கடையில கேட்கலாம், 24 கேரக்டருக்கு வந்து HID number இருக்குன்னு சொல்லிட்டு நீங்க கேட்டீங்கன்னா அவங்களே சொல்லிடுவாங்க. ஏன்னா அது பியூர் தங்கம், 999 அப்படின்னு சொல்லிட்டு பியூர் தங்கமா இருக்கும். அதனால அதுக்கு தேவை கிடையாது. இந்த 916க்கு தான் தேவை. ஏன்னா அதுல வந்து பாத்தீங்கன்னா பேலன்ஸ் இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா அந்த அதர் உலோகங்கள் இருக்கும். அதனாலதான் அதுக்கு மட்டும் HID போடுறோம் அப்படின்ற மாதிரி சொல்லி சொன்னாங்க எனக்கிட்ட. ஸோ நீங்களும் உங்களுக்கு தேவைப்படுது அப்படிங்கிறத உங்க கடைகள்ல கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் பர்ச்சேஸ் பண்ணுங்க.
சின்ன கடையில வாங்குறது தப்புன்னு நான் சொல்லவே மாட்டேன். ஆனா அந்த கடைகள்ல அதிகமா ஏமாற்றுறாங்க, அதை நீங்க வந்து புரிஞ்சுக்கோங்கன்றத நான் சொல்றேன். ஒரு சில கடைகள்ல பண்றது அப்படிங்கறத தவிர்த்து இப்ப நிறைய கடைகள்ல அந்த மாதிரி பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. அதை வந்து நானும் பார்த்திருக்கேன், நானும் அனுபவப்பட்டிருக்கேன். இப்ப அவங்க சொல்லும் போது எனக்கெல்லாம் ஆச்சரியமா இருக்கு, என்னடா ஒரு கிராம் 7000 எப்ப தொடும் நம்ம பயந்துட்டு இருக்கும் போது இவங்க ஒரு கிராம் 7000 சில்லறை போட்டு வித்துட்டு இருக்காங்க அப்படின்னா அந்த அளவு வாங்குறவங்க வந்து இருக்கிறாங்களே அப்படிங்கிறது தான் அங்க ஆச்சரியமான ஒரு விஷயம். ஸோ எல்லாருமே தெளிவா இருங்க. நம்ம கஷ்டப்பட்டு சேமிக்கிறோம், ஒவ்வொரு பைசாவும் நம்மளோட காசு. ஸோ அதை வீணடிக்கவே கூடாது. 10 ரூபாய் இருந்தாலும் கணக்கு கேட்டு தெரிஞ்சுக்கணும். ஸோ 10 ரூபாய் சும்மா கூட நம்ம வந்து தெரிஞ்சு கொடுத்துட்டு போயிடலாம் இல்லாதவங்களுக்கு. ஆனா வந்துட்டு வீணாப்புல நம்ம செலவு பண்ணக்கூடாது, அது வந்து ஏமாந்துடக்கூடாது அப்படிங்கிறது தான் என்னோடது. ஸோ நீங்க இதெல்லாம் தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. தங்கம் வாங்குறத பத்தி நிறைய விஷயங்கள் இருக்கு. ஸோ எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் பர்ச்சேஸ் பண்ணுங்க. மேபி உங்களுக்கு தெரியல அப்படின்னா தெரிஞ்சவங்க யாரையாச்சும் கூட்டிட்டு போங்க. பக்கத்துல வந்துட்டு அம்மாவா இருக்கட்டும், அத்தாவா இருக்கட்டும், யாராவது ரிலேஷன்ஸ் இருப்பாங்கல்ல, ஸோ யாரையாச்சும் ஒரு ஆளை கூட்டிட்டு போய் தெரிஞ்சவங்க வச்சு வாங்குங்க. அப்படி வாங்கும்போது அவங்க பேசுவாங்க, நமக்கு பதில் பேரம் பேசுறதா இருக்கட்டும், எல்லா விஷயத்துலையும் அவங்க பேசுவாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நானும் அப்படிதான் இருந்தேன், எனக்கு ஒண்ணுமே தெரியாம இருந்துச்சு. என் அத்தையை கூட்டிட்டு கூட்டிட்டு போய் பழகிட்டு அதுக்கப்புறம் தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் எப்படி கால்குலேஷன்ஸ் போடணும் எல்லாமே நானும் கத்துக்கிட்டதுதான். ஸோ நீங்களும் கத்துக்கோங்க, கத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ஈஸியா இருக்கும். நெக்ஸ்ட் ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தா டிஜிகோல்ட் ஆப்பை பற்றி கேட்டிருந்தீங்க. டிஜிகோல்ட் ஆப்பை பற்றி நான் டீட்டெயில்டாக வீடியோஸ் போட்டிருக்கேன். அதோட லிங்க் வேணா நான் கீழே கொடுக்குறேன், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்க. அதோட பயன்கள் வந்துட்டு ரொம்ப ரொம்ப நல்ல விஷயமா இருக்கு. அதுல ஒரே ஒரு மைனஸ் என்னன்னா வேஸ்டேஜ் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கொஞ்சம் கூட ஆஃபர் கொடுத்துருக்கலாம். பட் அவங்க எந்த ஒரு இதுவுமே வேஸ்டேஜ்ல வந்து காம்ப்ரமைசேஷனே பண்ணல. வேஸ்டேஜ் நம்ம கட்டி தான் ஆகணும். நம்ம சேர்த்து வச்சிருக்க தங்கத்துக்கு வேஸ்டேஜ் எந்த பொருள் எடுக்கிறோமோ அதுக்கு கட்டி தான் ஆகணும். ஸோ அந்த ஒரு விஷயம் தான் பெரிய மைனஸா எனக்கு தெரிஞ்சிச்சு. மற்றபடி பாத்தீங்கன்னா டிஜிகோல்ட் ஆப் வந்துட்டு ஒரு நல்ல ஆப்புங்க. தயவு செய்து எல்லாருமே கேக்குறீங்க, இதை ஓப்பன் பண்ணலாமா, இதை நம்பலாமா, இது வந்து ஃபோர்ஜரியா இருக்குமோ, ஏமாந்துருவோமோ அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய கமெண்ட்ஸ் வரதான் செய்யுது. நான் வந்து போட்டிருக்கேன். நான் டிஜிகோல்ட் ஆப்ல இப்போ வரைக்கும் ஒரு 10 கிராமோ 8 கிராமோ சம்திங் ஏதோ சேர்த்து வச்சிருக்கேன். ஸோ அந்த அளவு நான் நம்புறதுனாலதான் நான் சேர்த்து வச்சுட்டு இருக்கேன். நான் இப்பெல்லாம் பாத்தீங்கன்னா ரீசெண்டா வந்துட்டு பாப்பாவோட பர்த்டேவா இருக்கட்டும், ஹஸ்பண்டோட பர்த்டேவா இருக்கட்டும், என்னோட பர்த்டே, வெட்டிங் டே எல்லாத்துக்குமே வந்துட்டு கடைக்கு போய் எடுக்கிறத விட நம்ம இதுலயே வந்து எடுத்து வச்சிடலாம் 1 கிராம அப்படின்னு சொல்லிட்டு இதுலயே நான் பர்ச்சேஸ் பண்ணிட்டு 1 கிராம் வந்து சேர்த்து வச்சிடுறது. ஏன்னா கடைக்கு போய் நான் எடுத்தாலும் வேஸ்டேஜ் ஜிஎஸ்டி எல்லாம் கொடுத்துதான் எடுக்கணும். இதுல எடுத்தாலும் அதே வேஸ்டேஜ் ஜிஎஸ்டி கொடுத்துதான் எடுக்கணும். அப்படிங்கிறதுனால நான் இதுலயே இப்ப பர்ச்சேஸ் பண்ணிக்கிறது. ஏன்னா கடைக்கு போய் நான் எடுத்தேன்னா பீமால தான் எடுக்கணும். பட் இதுலன்றப்போ நான் வந்து பர்ச்சேஸ் பண்ணி வச்சேன்னா மொத்தமா ஒரு ஜுவல்லரியாவோ காயினாவோ பெருசாவே எடுத்துக்கலாம் அப்படிங்கிற பிளான்ல இப்போ வந்துட்டு கடைக்கு போறதை தவிர்த்துட்டு முடியாத பட்சத்துக்கு இதுல வந்து நான் வந்துட்டு 1 கிராம் ஆட் பண்ணி வச்சுக்கிறேன். ஸோ நீங்க வந்து டிஜிகோல்ட் ஆப்ன்றது நீங்க மட்டும் ஓப்பன் பண்ணாதீங்க, உங்க வீட்டுல இருக்க உங்க கணவரையும் ஓப்பன் பண்ண சொல்லுங்க. நான் இதை எல்லா வீடியோலையும் சொல்லியிருக்கேன், இப்பயும் சொல்றேன். இதோட வேல்யூ உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. இது வந்து 100 ரூபாய் தான் நம்ம போட போறோம், அதுக்கான தங்கம் நமக்கு சேரப்போகுது. ஸோ இந்த 100 ரூபாங்கிறது கண்டிப்பா எல்லாராலையும் போடக்கூடிய ஒரு அமௌண்ட் தான். ஸோ நம்ம வந்துட்டு சும்மாவே ஒரு சேவிங்ஸ் மைண்ட் உள்ளவங்க தான் வீட்டுல இருக்க எல்லா பெண்களுமே. அப்படிங்கிறப்ப அந்த கணவருக்கும் அந்த ஒரு மைண்ட் செட் வரணும் அப்படிங்கிறதுக்கு இந்த ஒரு ஆப் ரொம்ப முக்கியமா இருக்கும். ஸோ அதனால முடிஞ்ச அளவு வந்து உங்களோட கணவரையும் ஓப்பன் பண்ண வச்சுட்டு நீங்களே ஓப்பன் பண்ணி கொடுத்துருங்க. இதுல போயிட்டு அப்பப்ப 100 ரூபாய் 200 ரூபாய் போடுங்க அப்படிங்கிறத சொல்லுங்க. அவங்க கண்டிப்பா போட மாட்டாங்க, மறந்துடுவாங்க. ஆனா நீங்க ரிமைண்ட் பண்ணிட்டே இருங்க. போட்டீங்களா, எவ்வளவு போட்டீங்க, ஒரு 100 ரூபாய் போட்டீங்களா, 200 ரூபாய் போட்டீங்களா, அப்பப்ப வந்துட்டு இதுல போடுங்க அப்படின்னு சொல்லுங்க. எடுத்து செக் பண்ணுங்க. ஸோ இதெல்லாம் நான் பண்ணிட்டு இருக்கேன். என் ஹஸ்பண்டோடதுல நான் எடுத்து செக் பண்ணிட்டு இருக்கேன். நான் வந்துட்டு ஒரு 8 கிராம் கிட்ட சேர்த்திருக்கேன்னு சொன்னேன். என் ஹஸ்பண்ட் இன்னும் 1 கிராம் கிட்ட சேர்க்கல, ஆனா வந்து மில்லி கிராம் கிட்ட சேர்த்து வச்சிருக்காரு. ஸோ வந்து அதுதான் விஷயம். அந்த எஃபர்ட் வந்து பாத்தீங்கன்னா நம்ம அவங்கள ரொம்ப போட்டு டார்ச்சர் பண்ற மாதிரி இருக்கக்கூடாது. ஏன் சொல்றேன்னா, நான் வந்து எனக்கு பிடிச்சு நான் பண்றேன், அவருக்கு பிடிக்க ஆரம்பிக்கணும். ஸோ அதுக்கு வந்து நான் பாத்தீங்கன்னா ஒரு 1 கிராம்னாலும் சேர்த்து வச்சு அவருக்கு அவரோட அவர் மூலமா 1 கிராம்னாலும் சேர்க்க வச்சுட்டேன் அப்படின்னா ஃபைனலா கடை கூட்டிட்டு போய் எடுக்கும் போதுதான் அதோட ஃபீல் என்னன்னு அவருக்கு புரியும். அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்கா செய்ய ஆரம்பிச்சிருவாரு. ஸோ இதெல்லாம் எனக்கு வந்துட்டு எக்ஸ்பீரியன்ஸான ஒண்ணுதான். நான் நகை சீட்டு போடும்போதே வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்னு தான் சொன்னாங்க. போட்டு எடுத்து அந்த நகையை யூஸ் பண்ணி ஒரு விஷயத்துக்கு பெரிய ஒரு சப்போர்ட்டா இருக்கும்போதுதான் அவங்களே வாலண்டரியா நகை சீட்டு போடுறது, gold coin எடுத்து உண்டியல சேவ் பண்றது, இந்த மாதிரி விஷயங்கள் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஸோ அதே மாதிரி இதுவும் வந்துட்டு அவங்க வந்து ஆரம்பிச்சு கொடுத்துட்டோம், அது வந்து தடங்கள் இல்லாம வேண்டாம்னு சொல்லாம ஏத்துக்கிட்டாங்க. அதுல அவங்க இஷ்டப்படி போடட்டும் அப்படிங்கிறதுக்கு நான் விட்டுட்டேன். ஆனா அப்பப்ப சொல்லுவேன், எப்ப அந்த மாதிரி கோல்டு ரேட் குறைஞ்சிருக்கு, எப்படியாச்சும் இன்னைக்கு ஒரு 200 ரூபாய் போட்டுருங்க, ஒரு 100 ரூபாய் போட்டுருங்க அப்படிதான் நான் சொல்லுவேன். ஸோ 1000 ரூபாய் போடுங்க, 2000 ரூபாய் போடுங்கன்னா நான் சொல்லவே மாட்டேன். ஸோ அதனாலதான் அந்த 1 கிராம் கூட இன்னும் தாண்டாம இருக்கு, நான் இவ்வளவு இது சேர்த்திருக்கேன். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இதுல என்ன கிடைச்சிரும் அப்படின்றதை யோசிக்காதீங்க. ஸோ 1 கிராம் அவங்க சேர்த்துட்டாலே அடுத்த டைம் வந்து 2 கிராம் சேர்க்கறதுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான். சும்மா இருக்கிறதுக்கு நம்ம ஒரு சேவிங்ஸ் பண்ணிட்டு போயிடலாமே அப்படிங்கிறதுக்காக தான். ஸோ இதை முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பா எல்லார் வீட்லயுமே வந்து டிஜிகோல்ட் ஆப் வந்துட்டு ஒரு ஆளாச்சும் ஓப்பன் பண்ணி வச்சுட்டு சேவிங்ஸ் பண்ணணும். அதோட வேல்யூ வந்துட்டு ரொம்பவே நல்லது. ஏன்னா ஜிஎஸ்டி மட்டும் வேஸ்டேஜ் மட்டும் நம்ம பே பண்ற மாதிரி இருக்கு. ஸோ அந்த வேஸ்டேஜ்ங்கிறதையே நம்ம அதிகமா தவிர்க்கிறதுக்கான வழிகள் இருக்கு. இப்போ நான் வந்துட்டு ஒரு 10 கிராம் சேர்த்திருக்கேன், ஒரு 15 கிராம் சேர்த்திருக்கேன்னா அது வந்து சிம்பிளான மாடல் வேஸ்டேஜ் உள்ள ஒரு செயின் எடுத்துட்டேன்னா எனக்கு எப்படின்னாலும் லாபம் தான். நான் அதிகமான வேஸ்டேஜ் எடுத்தேன்னா கண்டிப்பா நஷ்டத்தை தான். ஏன்னா வேஸ்டேஜ் அமௌண்ட்டும் அதிகமா கட்டணும். ஒரு 2%, 3% அந்த மாதிரி வந்துட்டு உள்ள ஜுவல்லரி எடுக்கும்போது எனக்கு லாபம். அதே மாதிரி gold coin எடுத்தாலும் எனக்கு லாபம் தான். அந்த அளவு எனக்கு வேஸ்டேஜுக்கான அமௌண்ட் போகாது. ஸோ இந்த மாதிரி பிளான் பண்றதுனால தான் நான் இந்த டிஜிகோல்ட் ஆப்பை வந்துட்டு ஓப்பன் பண்ணி வச்சிருக்கேன். கண்டிப்பா வேஸ்டேஜ் அதிகமாக கொடுத்து எடுக்க மாட்டேன். நான் சும்மாவே வேஸ்டேஜ் கொடுக்காம எடுக்கிறதுக்கு என்னென்ன பிளான் இருக்கோ அதெல்லாம் பண்ணுவேன். இதுல வேஸ்டேஜ் கண்டிப்பா கட்டி ஆகணும், ஆனா கம்மியா கட்டணும். அதுக்கான என்ன வழி இருக்கோ அதை நம்ம பார்ப்போம் அப்படிங்கிறதுக்காக தான் இதுல ஒரு சேவிங்ஸ் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ எல்லாருமே கண்டிப்பா அந்த டிஜிகோல்ட் ஆப்பை ஓப்பன் பண்ணி வச்சுக்கோங்க. டிஜிகோல்ட் ஆப்பை எப்படியெல்லாம் ஓப்பன் பண்ணணும் அப்படிங்கிறதையும் நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பா சொல்லியிருக்கேன். வீட்டில இருந்துட்டு தான் நான் டிஜிகோல்ட் ஆப்பை ஓப்பன் பண்ணேன். ஸோ நீங்களும் முடிஞ்ச அளவு வீட்டில இருந்துட்டு ட்ரை பண்ணி பாருங்க. ஒர்க் அவுட் ஆகலை, உங்களுக்கு வந்துட்டு லாகின் ஆகலை அப்படின்னா நீங்க கடைக்கு போயிட்டு என்னன்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கோங்க. பட் நான் வந்து வீட்டில இருந்து மட்டும்தான் டிஜிகோல்ட் ஆப்பை ஓப்பன் பண்ணேன். ஸோ அதன் பிரகாரம் தான் உங்களுக்கு அந்த அதை வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பா நான் வந்துட்டு உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அந்த லிங்க்கும் நான் கீழே கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்க. இப்போ 100 மில்லி கிராம் gold coin எடுக்கிறதுக்கு வந்துட்டு எவ்வளவு வருது அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். ஸோ அவங்க சொன்ன அமௌண்ட்டுக்கும் நான் போட்டிருக்க கால்குலேஷன்ஸ்க்கும் எவ்வளவு டிஃப்ரெண்ட் ஆகுது அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். அப்புறம் வந்து gold coin எங்க பர்ச்சேஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. ஸோ gold coin வந்துட்டு தங்கமயில வந்து பாத்தீங்கன்னா வேஸ்டேஜ் அதிகம், 3%. நான் போய் ஒரு 1 இயர் 2 இயர்ஸ்க்கு முன்னாடி எடுக்கும் போதே வந்துட்டு gold coin வந்துட்டு பாத்தீங்கன்னா 3%. ஸோ ஜிஆர்டிலையும் வேஸ்டேஜ் கூட தான் எனக்கு இருந்துச்சு. ஸோ லாஸ்ட் இயர் வந்து பாத்தீங்கன்னா அட்சய திருதிக்கு நான் ஜிஆர்டில தான் எடுக்க வேண்டியிருந்துச்சு 24 கேரக்டர் கோல்டு காயினுக்குமே. ஸோ அதனால எனக்கு அது சாட்டிஸ்ஃபை இல்லை. எனக்கு பீமா தான் கோல்டு காயின்ல வந்துட்டு பிடிச்சிருக்கு. ஸோ மதுரையில இருக்க பீமாவை சொல்றேன். மற்ற அதர் பிரான்ச்சஸ் பத்தி எனக்கு டீட்டெயில்ஸ் தெரியாது, நான் அங்கெல்லாம் போய் எடுத்ததும் கிடையாது. ஸோ அதனால முடிஞ்ச அளவு வந்து பாத்தீங்கன்னா மதுரையில இருக்க பீமால gold coin purchase பண்றது பெட்டரா இருக்கும். வேஸ்டேஜ் ரொம்பவே ரொம்பவே கம்மியா இருக்கும். ஸோ நீங்க ஒன்ஸ் போய் எடுக்க வேண்டாம், விசிட் பண்ணி பாருங்க. பக்கத்துலயே தான் தங்கமயில் இருக்கு. ஸோ ரொம்ப தூரம்லாம் கிடையாதுங்க, வாக்கபிள் தான். பீமா பிளஸ் தங்கமயில் வந்து வாக்கபிள் தான். அப்படியே நடந்து போனீங்கனாலும் ஜிஆர்டி உங்களுக்கு பக்கம் தான், ஜோயால்காஸ் பக்கம் தான், லலிதா பக்கம் தான், எல்லாமே உங்களுக்கு பக்கம் பக்கம் தான். ஸோ எல்லாத்தையும் நீங்க விசிட் பண்ணி பாருங்க, வேஸ்டேஜ் எவ்வளவு போடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு 1 கிராம் கோல்டு காயினுக்கு. அட் the same time வந்துட்டு நீங்க லாஸ்ட்ல வந்துட்டு பீமாக்கு வந்துட்டு எஸ்டிமேட் வாங்கி பாருங்க, அங்கேயும் வந்துட்டு எவ்வளவு போடுறாங்கன்னா எதுல உங்களுக்கு வந்து கரெக்டா கம்ஃபர்டபுளா இருக்கும் நீங்க அங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. பீமா தான் எடுங்கன்னு நான் சொல்லவே மாட்டேன். பட் எனக்கு வந்துட்டு gold coin அப்படின்னா கண்டிப்பா நான் பீமாக்கு தான் போவேன். அதே மாதிரி அதோட தங்கமும் வந்து பாத்தீங்கன்னா ஜுவல்லரி எடுக்கிறேன்ல, ஸோ வந்துட்டு ஆன்டிக்கா இருந்துச்சுன்னா அந்த ஆன்டிக்கான லுக் அப்படியே கிடைக்குது. மத்ததுல போகும்போது அந்த இது நம்ம வந்துட்டு எதிர்பார்த்தது கிடைக்க மாட்டேங்குதுன்ற ஒரு ஃபீல் எனக்கு இருக்கும். அதே மாதிரி கேரளா மாடல் அப்படின்னா அந்த கேரளா மாடல் லுக்கு கிடைக்குது. ஸோ அது என்ன என் பார்வைக்கு அப்படி இருக்கா என்னன்னு எனக்கு தெரியல சீரியஸா. பட் எனக்கு வந்துட்டு பாத்தீங்கன்னா பீமால உள்ள தங்கம் வந்துட்டு அந்த குவாலிட்டி, அந்த ஃபினிஷிங்ஸ் எல்லாமே வந்துட்டு ரொம்பவே பிடிக்கும். ஸோ அதனாலேயே என்னவோ நான் மாறணும்னு நினைச்சா கூட மாற முடியல. இப்போ டிஜிகோல்ட் ஆப்புமே வந்து பாத்தீங்கன்னா நான் ஆன்லைன்ல தான் போட்டிருக்கேன். பட் அதுல ஜுவல்லரி நான் பர்ச்சேஸ் பண்ண போகும்போது தான் தெரியும் அந்த கடையோட ரிவ்யூ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஆல்ரெடி தங்கமயில வந்துட்டு நாங்கள் ஜுவல்லரி எல்லாம் எடுத்திருக்கோம். பட் இருந்தாலும் எனக்கு பீமா தான் சாட்டிஸ்ஃபைவா இருக்கு. ஸோ அதனால நான் அங்க நகை சீட்டு போட்டிருக்கேன். நீங்க வந்து உங்களுக்கு எங்க பிடிச்சிருக்குங்கிறத நல்லாவே பாருங்க.
அப்பதான் வந்து உங்களுக்கு வந்து திருப்தியா இருக்கும். நம்ம வந்துட்டு சொல்லிட்டாங்க நம்ம போய் போட்டுருவோம் அப்படின்லாம் நினைக்காதீங்க. கடைக்கு போயிட்டு அங்க உள்ள ஜுவல்லரியை ஃபுல்லா பாருங்க, வாங்கி பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அந்த தங்கத்தோட தரத்தை பார்த்துக்கோங்க. இதெல்லாம் நீங்க வந்துட்டு போய் தாராளமா பார்க்கலாம். உங்களை யாரும் வந்துட்டு எதுவும் சொல்ல போறது கிடையாது, எதுவுமே பண்ண போறது கிடையாது. இஷ்டம் இருந்தா எடுங்க, இஷ்டம் இல்லாட்டி அங்க இருந்து வெளியில வந்துருங்க. ஸோ அதனாலதான் நான் சொல்றது. அதுக்கப்புறம் நீங்க நகை சீட்டு எங்க போடலாம்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கோங்க. நகை சீட்டு போடும்போது ஃபுல் டீட்டெயில்ஸுமே கேட்டுட்டு போடுங்க. இவ்வளோ விஷயமும் நான் ஏன் சொல்றேன்னா, நம்ம ஏமாந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இத்தனை விஷயமும் நான் தெளிவா சொல்லிட்டு இருக்கேன். தயவு செய்து நகை சீட்டு போடும் போதும் சரி, நகை எடுக்கும் போதும் சரி, டீட்டெயில்ஸ் ஃபுல்லா கேட்டுக்கோங்க. நகை எடுக்க போறீங்க, ரெடி கேஷ் கொடுத்து எடுக்க போறீங்கன்னா நீங்க ஒண்ணுக்கு 4-5 கடை ஏறி இறங்கலாம். ஏன்னா நம்ம வந்துட்டு கையில காசு வச்சிருக்கோம், எந்த கடையில வேணாலும் பர்ச்சேஸ் பண்ணிக்க முடியும். பட் நம்ம வந்து நகை சீட்டு ஒரு கடையில போட்டுட்டோம்னா அங்க மட்டும்தான் எடுக்க முடியும். ஸோ அப்படி நகை சீட்டு போட்டுட்டோம் அப்படின்னா அந்த கடையில எடுக்க வேண்டிய ஒரு கட்டாயத்துல இருக்குன்னா அங்கேயே நல்ல கலெக்ஷன்ஸ்ல நல்ல ட்ரெண்டிங்கா, அதாவது உங்களுக்கு பிடிச்ச டிசைன்ஸ்ல வேஸ்டேஜோட இருக்கும், நம்ம கொடுத்த ஆஃபரோட இருக்கும். அதை வந்து தேடி பிடிச்சி நீங்க செலக்ட் பண்ணி எடுக்கணும். ஸோ அதை விட்டுட்டு நகை சீட்டு போட்டுட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு கடைசி நேரத்துல போயிட்டு கடகடன்னு எடுக்கிறது, பிடிக்காத ஒரு டிசைன்ஸ் எடுக்கிறது, இல்லைன்னா அவங்க சேல்ஸ்மேன் எடுத்து காட்டுறதுக்கு சங்கடப்படுறாங்க அதனால நம்ம எதையாச்சும் ஒண்ணு எடுக்கலாமே அப்படின்றதெல்லாம் பண்ணவே பண்ணாதீங்க. அவங்க என்ன வேணாலும் மூஞ்சியை கூட சுண்டிட்டு போறாங்க. உங்களுக்கு என்ன டிசைன் பிடிக்குதோ அது வரை லாஸ்ட் வரை உட்காந்து நல்ல டிசைனா பார்த்து செலக்ட் பண்ணி நீங்க எடுத்துட்டு வாங்க. ஸோ நான் அப்படிதான் பண்ணுவேன். சேல்ஸ்மேன் எப்படி பாக்குறானோ வைக்கிறானோ அதை பத்தி மைண்ட் பண்ணவே மாட்டேன். எனக்கு என்ன பிடிக்குதோ அந்த டிசைன் கிடைக்கிற வரைக்கும் நான் தேடிட்டே தான் இருப்பேன். ஸோ இதை விட கொடுமையெல்லாம் நான் பண்ணியிருக்கேன். பில்லெல்லாம் போட்டு கடைசியில பில்லிங்ல போயிட்டு ஒரு நிமிஷம் இருங்க ரெஸ்ட் ரூம் போறேன்னு சொல்லிட்டு மாடிக்கு போவேன். மாடியில தான் பீமால வந்துட்டு பாத்தீங்கன்னா ஆன்டிக் இருக்கு. மேல போவேன். போயிட்டு பாத்தீங்கன்னா எனக்கு ஆன்டிக் பிடிச்சிருக்கும் போது டக்குன்னு அதை எடுத்துட்டு வருவேன். என் ஹஸ்பண்ட் கூட திட்டுவாங்க, ஏன் இப்படி பண்ற அப்படின்னு. பட் நமக்குன்னு மனசு ஏத்துக்கணும்ல, ஒரு நெருடலோட எடுத்துட்டு போக கூடாதுல்ல. அந்த மாதிரி எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நான் நகை எடுத்திருக்கேன். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம அடுத்து நம்ம எடுத்து வீட்டுக்கு வந்து திருப்தியா சந்தோஷமா அதை லைஃப் லாங் வியர் பண்ணணும்ல, அதுக்காக நான் சொல்றேன். காசு கொடுத்து எடுக்கணும், ஒவ்வொரு பைசாவும் நம்ம காசு. ஸோ அதை வீண் அடிக்கவும் கூடாது, அதை ஏன்டா எடுத்தோன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணவும் கூடாது. நான் இப்ப கூட ரீசெண்டா 2 நெக்லஸ் எடுத்தேன். அதை பத்தி நிறைய பேர் கீழே வந்துட்டு ஏன்க்கா அந்த டைம் நீங்க எடுத்தது இந்த மாதிரி ஆயிடுச்சு அந்த மாதிரி ஆயிடுச்சுன்னு நல்லா யோசிச்சு பாருங்க. அந்த 2 நெக்லஸையுமே நீங்க பார்த்தவங்களுக்கு தெரியும், ரொம்ப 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 சிம்பிளான நெக்லஸ். அதுதான் குழந்தைகளுக்கு போட முடியும். அவங்களுக்கு போயிட்டு நான் மொக்கையா போட்டேன்னா அவங்களுக்கு நல்லா இருக்குமா? நீங்களே யோசிச்சு பாருங்க. அது பட்டுப்பாவடைக்கு அவங்களுக்கு போடுறதுக்காக நான் எடுத்தது. ஏன்னா மேக்சிமம் வந்து கேர்ள் பேபினாலே பட்டுப்பாவடை போட்டு அழகா நீட்டா கொண்டு போறதுக்கு தான் ஃபங்க்ஷன்ஸ்க்குலாம் நல்லா இருக்கும். அப்படிங்கிற பட்சம் என் பிள்ளை 2 பேருக்குமே முடியும் நல்லா இருக்கும். அப்படிங்கிறப்ப சிம்பிளா கழுத்தை ஒட்டி போடுறதுக்காக எடுத்ததுதான் அந்த 2 நெக்லஸுமே. ஸோ அது எனக்கு எடுத்ததுல இன்னும் வரையும் என்ன சொல்றது, ஒரு வருத்தங்கிறதே கிடையவே கிடையாது. அவ்வளோ அழகா இருக்கு அவங்களுக்கு. ரொம்ப ரொம்ப சிம்பிளா அழகா நீட்டா கியூட்டா இருக்காங்க. ஸோ எனக்கு வந்து செட் ஆகுமான்னு கேட்டீங்கன்னா செட் ஆகலைனாலும் பரவாயில்ல, பிள்ளைகளுக்குன்னு சொல்லிட்டு எடுக்கணும்னு நினைச்சேன், எடுத்துட்டேன். ஆனா எல்லாரும் சொல்லும்போது எனக்குள்ளேயே ஒரு ஃபீல் இருந்துச்சு. பட் அதை போட்டு பார்த்து அவங்களுக்கு அவ்வளோ அம்சமா இருந்ததை பார்த்து நான் ரொம்பவே சந்தோஷப்பட்டேன். ஸோ அதை ஃபோட்டோஸ் கூட நான் எடுத்து உங்களுக்கு அட்டாச் பண்றேன், நீங்களும் பாருங்க. அவ்வளோ அழகா இருக்கும் அவங்களுக்கு. பிள்ளைகளுக்குன்றப்போ அப்படிதாங்க போட்டாகணும். அதுக்காக வந்துட்டு நம்ம மொக்க மொக்கையா தூக்கி அவங்க கழுத்துல போட்டோம்னா அது அழகு கிடையாது. ஸோ குழந்தைகளுக்குன்னு போடுற விஷயத்தை தான் போட முடியும். அதனாலதான் நான் என் பொண்ணுங்களுக்கு அந்த மாதிரி பார்த்து ரொம்ப சிம்பிளா எடுத்தேன். நான் ரொம்ப யோசிப்பேன், கழுத்துல குத்திருச்சுன்னா நெக்ஸ்ட் டைம் போட மாட்டாங்க. ஸோ எடுத்தும் வீணா போயிடுமே அப்படின்றதுக்காக தான் அவங்களுக்கு போட்டு பார்த்து உங்களுக்கு ஓகேவா ஓகேவான்னு சொல்லிட்டு என் பிள்ளைகளையும் கேட்டுட்டு தான் நான் அதை வந்து செலக்ட் பண்ணேன். ஸோ அந்த மாதிரி நீங்களும் வந்துட்டு டக்கு டக்குன்னு முடிவு பண்ணாம உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டுமே எடுங்க. அவங்க எப்படி இருக்கு இவங்க எப்படி இருக்கு அதெல்லாம் யோசிக்காதீங்க. கழுத்துல போட்டு நல்லா வியர் பண்ணி பாருங்க. கண்ணாடி கொடுப்பாங்க, பெரிய கண்ணாடி இருக்கும். சேலை வச்சிருந்தீங்கன்னா அவங்களே ஒரு செட்டு சேலை கொடுத்துருப்பாங்க, அதை வச்சு பார்த்து அதுல போட்டு பார்க்கலாம். பெரிய ஹாரம்லாம் அந்த மாதிரிலாம் போட்டு பார்க்கலாம். ஸோ எப்படியெல்லாம் போட்டு பார்த்தா உங்களுக்கு செட் ஆகும்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் எடுங்க. ஏன்னா எல்லாமே நம்ம காசு. எடுத்துட்டு திரும்ப போய் மாத்தணும் திரும்ப போய் மாத்தணும் அப்படிங்கிற மைண்ட் செட்ல எடுக்காதீங்க. எடுக்கிற பொருள் லைஃப் லாங்கா ரொம்ப நாளைக்கு அதை வச்சுக்கணும் அப்படிங்கிற மைண்ட் செட்ல எடுங்க. நான் எடுக்கிற எல்லா பொருளுமே நான் அந்த மாதிரி தாங்க நினைச்சு எடுக்கிறேன். என்னோட ஆன்டிக் ஜுவல்லரியா இருக்கட்டும், கேரளா மாடலா இருக்கட்டும், என்கிட்ட ஒண்ணு இருக்குன்னா அது திரும்ப நான் எடுக்கவே மாட்டேன். பட் வேற டிசைன்ஸ்ல வந்துட்டு நான் எடுப்பேன். அதனால யோசிச்சுட்டு நல்லா அழகான பொருள் இருந்தா எடுங்க. அது அரைப்பவுன் பொருளா இருந்தாலும் அழகா இருக்கணும், உங்களுக்கு பிடிச்சிருக்கணும். இப்ப 100 மில்லி கிராம் கால்குலேஷன்ஸ் பார்த்துடலாம். 100 மில்லி கிராம் gold coin வாங்குறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1 கிராம் 6450 போட்டிருக்கேன். ஸோ இப்போ உள்ள ரேட்டுக்கும் நான் போட்டிருக்கேன். ஸோ அவங்க வந்து கோல்டு ரேட் மென்ஷன் பண்ணல, வேஸ்டேஜ் மென்ஷன் பண்ணல, ஜிஎஸ்டி மென்ஷன் பண்ணல. பட் 300 மில்லி கிராம் அவங்க எடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா 725 ரூபாய். இது எப்படி 725 ரூபாய் வந்துச்சுன்னு எனக்கும் தெரியல. பட் அவங்க வந்து அதிகமான அமௌண்ட் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். உங்களோட ஒப்பீனியன் என்னன்னு சொல்லிட்டு கீழே கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க. இந்த கால்குலேஷன்ஸ் ஃபுல்லாக பார்த்துட்டு இப்போ வந்து 1 கிராம் 6450 போட்டிருக்கேன். வேஸ்டேஜ் 2 to 3% போட்டிருக்கேன். ஜிஎஸ்டி 3%, 2%லையும் போட்டிருக்கேன், 3%லையும் போட்டிருக்கேன். ஸோ இப்போ 100 மில்லி கிராம் வந்து பார்த்தீங்கன்னா 6450ன்னு போட்டுட்டு நான் வாங்கினா ஆக்சுவலாக பீமாவில் போய் நான் பர்ச்சேஸ் பண்ணேன்னா அவங்க போடுறது என்னங்கிறதையும் நான் போட்டிருக்கேன். அதர் ஷாப்லனா என்னன்றதையும் போட்டிருக்கேன். ஸோ 100 மில்லி கிராம் வந்து பார்த்தீங்கன்னா 1 கிராம் கோல்டு ரேட்டாக 6450. ஸோ போட்டோன்னா 645 ரூபாய் வருது. நான் வந்து பீமாவில் போய் எடுத்தால் எப்படி நான் எடுப்பேனோ அதை அப்படியே போட்டிருக்கேன். ஸோ இதனால தான் எனக்கு பீமா வந்துட்டு கொஞ்சம் லாபமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால gold coin அங்கே பர்ச்சேஸ் பண்ணுங்க அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா பண்ணுங்க, இல்லைனா இக்னோர் பண்ணிருங்க. அந்த கடைக்கு போக வேண்டிய அவசியம் கிடையாது. பட் எனக்கு வந்துட்டு அங்கே சாட்டிஸ்ஃபைவாக இருக்கிறதுனால நான் அங்கே போய் பர்ச்சேஸ் பண்ணுறேன்.
ஸோ 645 ரூபாய் வருது 100 மில்லி கிராம். 1.5% வேஸ்டேஜ் போட்டாங்கன்னா 10 ரூபாய் வருது. ஸோ டோட்டலாக வந்துட்டு 655 ரூபாய் வருது. 3% ஜிஎஸ்டி 20 ரூபா வருது. ரெண்டையும் ஆட் பண்ணால் 675 ரூபாய் வருது. ஸோ 100 மில்லி கிராம் வந்துட்டு 1 கிராம் 6450 இருக்கும்போது பீமால போய் எடுத்திருந்தா 675 ரூபாய் வந்திருக்கும். மேபி இவங்க வேற ஷாப்ல எடுத்திருக்காங்க, இன்னும் கோல்டு ரேட்டு அதிகமாகிருக்கு அப்படின்னா கூட 725 ரூபா வரமாட்டேங்குது எனக்கு கால்குலேஷன்ஸ் பண்ணதில். பட் இது எப்படி போட்டாங்கன்னு எனக்கும் தெரியலை. ஏன்னா அதிகமாக போட்டிருக்காங்க இவங்க. மேபி வந்துட்டு ஏன்னா கோல்டு ரேட்டு இது வரைக்கும் ஏறலை, ஏறின வரைக்கும் வச்சு நான் போட்டுட்டேன். இன்னைக்கு வரைக்கும் பார்த்தீங்கன்னா 6470 அந்த மாதிரி தான் போயிட்டு இருக்கு. ஸோ 6500, 6600 அப்படி போட்டாதான் இந்த ரேட்டு வரும். ஸோ இது 6470 இன்னும் வரைக்குமே இருக்கு. இப்போ இந்த 10 நாள்ல வந்துட்டு பார்த்தீங்கன்னா கோல்டு ரேட்டு இதை விட தாண்டி போகலை, இன்னும் போகலை. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் இவங்களுக்கு எப்படி அது போட்டாங்கன்னு எனக்கு தெரியல. இதையும் நீங்க பாருங்க. ஸோ 6470 இருக்கும்போது 100 மில்லிகிராம் வந்துட்டு 647 ரூபாய் வருது. 2% போட்டிருக்கேன். இது கூட 1.5% பீமான்னு சொல்லிட்டு விட்டேன். இவங்க வேற கடைக்கு போயிருந்தாங்கன்னா வேஸ்டேஜ் அதிகமாக இருக்குமே 2% போட்டிருக்கேன். 13 ரூபாய் வருது. ரெண்டையும் ஆட் பண்ணீங்கன்னா 6660, சாரி 660 ரூபா வருது. இன்ட்டு 3% வந்து ஜிஎஸ்டி போட்டிருக்கேன், 20 ரூபா, 680 ரூபா தான் வருது. ஸோ 2% போட்டாலுமே 680 ரூபா தான் வருது. 3% அதிகமாகவே போட்டு பார்ப்போமே அப்படிங்கிறதுக்காக, ஏன்னா தங்கமயில் ஜுவல்லரிலாம் 3% போடுவாங்க. ஸோ அப்படி போட்டு பார்த்தாலும் 100 மில்லிகிராமுக்கு 6470ன்னு போட்டோம்னா அதே 647 ரூபா தான். கோல்டு ரேட்ல மாற்றம் வராது. 3% ஜிஎஸ்டி போட்டோம்னா 19, வேஸ்டேஜ் போட்டோம்னா 19 ரூபா வருது. இது ரெண்டையும் ஆட் பண்ணோம்னா 666 ரூபா வருது. ஜிஎஸ்டி 3% 20 ரூபா வருது. ரெண்டையும் ஆட் பண்ணோம்னா 686 ரூபா வருது. ஸோ அப்படி பார்த்தாலுமே இங்கிட்டு 40 ரூபா கிட்டே இடிக்குது. ஸோ இதில் எப்படி எனக்கு கால்குலேஷன்ஸ் பண்ணணும்னு தெரியலை. உங்களுக்கு தெரிஞ்சால் இந்த 725 ரூபா எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்க. எனக்கு கோல்டு ரேட்ல அதிகம் போட்டிருக்காங்களா இல்லை வேஸ்டேஜில் அதிகம் போட்டிருக்காங்களா எதுன்னு தெரியல. ஜிஎஸ்டி கண்டிப்பாக 3% தான் போடுவாங்க. எனக்கு தெரிஞ்சு இதில் போட்டிருக்காங்க கோல்டு ரேட்டில் அப்படின்னா அவங்க வந்து ஏதோ ஒரு கடையில் தப்பாக தான் போட்டிருக்காங்க. ஏன்னா ஏமாத்திருக்காங்கன்னு தான் சொல்ல எனக்கு தோணுது. இல்லை வந்து இதே அமௌண்ட்டு தான் கோல்டு ரேட் இருந்துச்சு, ஆனால் வந்து வேஸ்டேஜில் அதிகமாக போட்டிருக்காங்கன்னா அப்போ நீங்கள் வந்து கவனிக்காமல் உங்களுக்கு அந்த கால்குலேஷன்ஸ் மெத்தட்லாம் தெரியாமல் இருக்கிறதுனால மேபி இதில் ஏமாந்துருக்கலாம். இந்த ரெண்டில் தான் ஏமாறுறதுக்கு வாய்ப்பு. ஒன்று, 1 கிராம் கோல்டு ரேட்டில் வந்துட்டு அதிகமாக போட்டுக்கணும். நான் முன்னாடியே வந்து பேசின மாதிரி 1 கிராம் 6400 சில்லறை விற்கிறத போய் 1 கிராம் 7600, 7000 சில்லறை போட்டு கொடுத்துருக்காங்க பார்த்துக்கோங்க. சின்ன கடைகள்லையோ பெரிய கடையிலையோ ஏதோ ஒரு கடையில நல்லா ஏமாத்திருக்காங்க.
ஸோ அந்த மாதிரி இருக்கிறதே வாங்கிட்டு போகிறாங்க, இன்னும் வாங்கிட்டு போயிட்டு தான் இருக்காங்க சில பேர். அப்படின்ற பட்சத்தில் இந்த மாதிரியும் கூட கோல்டு ரேட் அதிகம் போட்டு கூட உங்களுக்கு வந்துட்டு கொடுத்துருக்கலாம். ஸோ நீங்கள் அந்த பில்லு டீட்டெயிலை எனக்கு ஃபுல்லாக அனுப்புனீங்கன்னா கூட நான் வந்து கண்டுபிடிச்சிருவேன். ஸோ பில்லோட இதில் வந்து பார்த்தீங்கன்னா 1 கிராம் வந்துட்டு எவ்வளோ போட்டிருக்கு அப்படிங்கிறத அனுப்புங்க. வேஸ்டேஜ் எவ்வளோ போட்டிருக்காங்க அனுப்புங்க. ஜிஎஸ்டி வந்து 3% போட்டிருக்காங்களான்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணுங்க. இந்த மூணும் நீங்கள் சேர்த்தாப்புல எனக்கு அனுப்புனீங்கன்னா 725 ரூபாய் எப்படி வந்துச்சுன்றதை நம்ம சொல்லிடலாம். ஸோ இப்போ 1 கிராம் gold coin எடுக்க எவ்வளோ வரும்ன்றதையும் பார்த்துடலாம். ஏன்னா 100 மில்லி கிராமுக்கே இப்படி ஏமாத்துறாங்கன்னா 1 கிராமுக்குள்ள இதை விட அதிகமாக ஏமாற்றுவாங்க. ஸோ அதனால தெளிவாக இருந்துக்கோங்க. நீங்கள் 1 கிராம் gold coin எடுக்க போறீங்கன்னா 1 கிராம் ரேட் வந்துட்டு 6470 தான், சேம் அதே தான் 6470 தான் வரும். 2% வேஸ்டேஜ் என்னன்னா 2% போடுங்க, இன்ட்டு போட்டு 2% நான் என்ன சிம்பிள் போட்டிருக்கனோ இது அப்படியே நீங்கள் உங்களோட ஃபோன்லேயோ கால்குலேட்டர்ல போட்டாலே இந்த 129 ரூபா வந்துடும். இதில் போட்டிங்கன்னா இது ரெண்டையும் ஆட் பண்ணிக்கணும். ரெண்டையும் ஆட் பண்ணிங்கன்னா 6599 ரூபா வரும். இன்ட்டு 3%, 3 போட்டு அந்த பர்சன்டேஜ் சிம்பிள் போடுங்க, 197 ரூபா வரும். இது ரெண்டையும் ஆட் பண்ணிங்கன்னா 6796 ரூபா வரும். ஸோ 1 கிராம் ரேட்டு 6796 ரூபா தான். இதை விட்டுட்டு 1 கிராம் 7000 கொடுத்தாங்கன்னா 300 ரூபாய் ஏமாந்துட்டு வந்தால் கஷ்டம் தானே. ஸோ அந்த மாதிரி தான் இங்கே ஒரு விஷயம் நடந்திருக்கு. ஸோ எல்லாரும் தெளிவாக இருந்துக்கோங்க. இதுல இருந்து என்ன சொல்றேன்னா, நம்ம செய்கூலி சேதாரம் கால்குலேஷன்ஸ் தெரிஞ்சுக்கணும். தங்கம் வாங்குறதுக்கு எல்லா விஷயத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். அது வந்து சும்மா கிடையாது, ஈஸியான ஒரு விஷயம் கிடையாது. நம்ம போய் ட்ரெஸ் எடுக்கிற மாதிரியோ காய்கறி வாங்குற மாதிரியோ கிடையவே கிடையாது. ஒரு ட்ரெஸ்ஸுக்கு பேரம் பேசுகிறோம், ஆஃப்டர் ஒரு 10 ரூபாய் காய்கறிக்கு நம்ம பேரம் பேசுகிறோம். ஆனால் இது தங்கம். பட் இதை பற்றி நிறைய பேர் வந்து தெரிஞ்சுக்கிறதே கிடையாது. போயிட்டு டக்குன்னு காசை கொடுத்துட்டு வாங்கிட்டு வர்றாங்க. ஸோ அதனால சொல்கிறேன், இதை பற்றி நல்ல தெளிவான விஷயங்கள் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அந்த மாதிரி விஷயங்கள் நானும் என்னோட வீடியோவில் எனக்கு தெரிஞ்ச அளவு நான் ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ நம்ம வீடியோ வந்து நீங்கள் நிறைய பேர் பார்க்காதவங்க பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு புரியும். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு அடுத்தடுத்து வந்துட்டு நான் இன்னும் கூட டீட்டெயிலாக நிறைய வீடியோ சொல்கிறேன். உங்களுக்கு என்னெல்லாம் தேவைப்படுது அப்படிங்கிறதையும் நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுறேன். முடிஞ்ச அளவு வீடியோ எடுத்து போகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஏதாவது டவுட் இருந்தாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much. Bye.